Verappan அவர்களுடைய சாவுக்கு அவரை காட்டி கொடுத்தது kolathurmani அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய குற்றச்சாட்டை சந்தன கடத்தல் Verappan அவர்களுடைய மனைவி திருமதி Muthulaksmi அவர்கள் தற்போது ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க இப்போது இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதில் ஏதாவது சுயநலமோ அல்லது அரசியலோ இருக்கிறதா? அப்படி இல்லைன்னா அதற்கு kolathurmani அவர்கள் கொடுத்திருக்கிற பதில் ஏற்புடையதா, அல்லது இதை வைத்து ஏதாவது எதிர்கால அரசியல் திட்டம் இருக்கிறதா அப்படி என்பதையும் இந்த காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கிறோம். அடுத்தபடியாக இப்பொழுது இந்த விஷயம் விஸ்வரூபம் எடுப்பதற்கான முக்கிய காரணம் என்பதையும் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். Verappan அவர்களை முன்னிறுத்தி பல திரைப்படங்கள், பல டாக்குமெண்ட்ரி இப்படி நிறைய வந்திருக்கு. ஆனால் இது எல்லாமே போலீஸ் தரப்பிலிருந்து, காவல்துறை தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஆவணங்களில் மூலமாக சொல்லப்படுகிற ஒரு கதை தான். இதுவரைக்கும் வந்த வீரப்பனுடைய அனைத்து கதைகளும் திரைப்படமும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் முதல் முறையாக நக்கீரன் ஆசிரியர் திரு கோபால் அவர்கள், Nakkeeran gopal அவர்கள் Verappan அவர்களிடத்தில் போய் நேரடியாக பேட்டி எடுத்தார் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். முதல் முறையாக Verappan பார்வையில் இருந்து அந்த விஷயத்தை முழுமையாக அவர் அணுகி இருக்கிறார். அதுல வந்து அது ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம். அதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா கூசி முனிசாமி Verappan. இதுதான் அந்த வெப் டாக்குமெண்ட்ரி சீரீஸோட தலைப்பு. இந்த சீசன் வெளியே வந்ததாலதான் இப்போ இந்த பிரச்சனை வெளியே வந்திருக்கு. அதாவது அந்த வெப்சீரிஸ்ல வந்த சில விஷயங்கள் அடிப்படையில தான் Muthulaksmi அவர்கள் இந்த புகாரை kolathurmani அவர்கள் மீது அவர் வைத்திருக்கிறார். இப்போ நேரா நம்ம விஷயத்துக்கு போகலாம். அதாவது Verappan அவர்கள் சாவதற்கு சில நாட்களுக்கு முன்னால் Muthulaksmi அவர்கள் Verappan அவர்கள் கொடுத்த ஒரு கேசட்டை கொண்டு போய் திரு kolathurmani அவர்களிடத்தில் கொடுத்ததாகவும், அந்த கேசட் தான் போலீஸ் கையில போய் அதன் மூலமாகத்தான் Verappan அவர்களை போலீசார் கைது செய்தார்கள், சுட்டுக் கொண்டார்கள், விஷம் வைத்துக் கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கருத்து இருக்கிறது. இதற்கும் முடிவு என்பது இந்த வெப்சீரிஸோட செகண்ட் பார்ட் வந்தாதான் அது என்ன விஷயம் என்பதும் நமக்கு தெரிய வரும். நம்ம இப்ப பார்க்க போற விஷயம்னா, kolathurmani அவர்கள் மீது வைக்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டு எவ்வளவு உண்மை, என்ன நடந்தது, என்ன விஷயம் என்பதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். Verappan அவர்களுடைய மனைவி Muthulaksmi அவர்கள் சொல்லி இருக்கிற முழுமையான விஷயம் என்னன்னா, Verappan அவர்கள் செந்தாமரை அவர்களும் சண்முகப்பிரியா என்பவர் இரண்டு பேர் கூட Muthulaksmi அவர்களும் சேர்ந்து Verappan அவர்கள் கொடுத்த ஒரு வீடியோ கேசட்டை கொண்டு போய் kolathurmani அவர்களிடம் கொடுத்து விட்டு வந்ததாகவும், அதன் பின் அந்த வீடியோ கேசட்டை வைத்துத்தான் Verappan இருக்கிற இடத்தை அவர்கள் கண்டுபிடித்து கொலை செய்யப்பட்டார் அப்படி என்பது Muthulaksmi அவர்களுடைய தரப்பு வாதம். அவங்க என்ன சொல்றாங்க, இதை வைத்தும் போலீஸ் துப்பு தொலைக்கிருக்கலாம் அப்படின்றது அவங்களுடைய ஒரு குற்றச்சாட்டு. இப்போ அந்த கேசட்ல என்ன இருந்திருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி Verappan அவர்கள் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் மிகப்பெரிய அளவறியா அன்பும் பாசமும் பற்றும் வைத்து இருந்தார் என்பதை இந்த டாக்குமெண்ட்ல அவர் பேசுறதை வச்சு நம்ம பார்த்தாலே நமக்கு தெரிய வருது. அந்த காலகட்டத்தில் அவர் என்ன பண்றாருன்னா, தான் சாவதற்கு முன் ஈழத்தில் இருக்கிற தனி ஈழம் கேட்டு போராடி கொண்டிருக்கிற தமிழர்களுடைய ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் திரு பிரபாகரன் அவர்களை Verappan அவர்கள் தான் சாவதற்கு முன், தன் கடைசி காலத்திற்கு முன் ஒரு தடவையாவது பார்த்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றார். அதற்கான முயற்சிகளில் அவர் ஈடுபடும் போது அங்க அவருக்கு சில விஷயங்கள் தெரிய வருது. Verappan அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களை பார்க்க வேண்டுமானால் நம்பிக்கைக்குரிய ஒரு நபரை போய் அணுகினால்தான் தலைவரை பார்க்க முடியும். அப்ப அவருக்கு இருந்த இன்னொரு பிரச்சனை, அவருக்கு கண் பார்வை மங்கி இருந்தது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்கும் சேர்த்து சிகிச்சை பெற வேண்டும் என்றால் தலைவரை பார்த்த மாதிரியும் இருக்கும், தன்னுடைய கண்ணுக்கு சிகிச்சை செய்த போலவும் இருக்கும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி Verappan அவர்கள் விசாரிக்கும் பொழுது ஈழத்தில் இருக்கிற தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய முழு அன்பையும் மதிப்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் பெற்ற ஒரு நபர் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்றால் பல பேர் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் kolathurmani அவர்கள். அப்படி அவரை பிடித்தால் அவர் மூலமாக தலைவர் பிரபாகரனை போய் பார்க்கலாம் என்பது வீரப்பனுக்கு சொல்லப்பட்ட செய்தி. அந்த அடிப்படையில் தான் Verappan அவர்கள் செந்தாமரை வைத்து சத்யபிரியா சண்முக பிரியாவை வைத்து ஒரு வீடியோ கேசட்டை பதிவு பண்றார். பதிவு பண்ணி தன்னுடைய மனைவி Muthulakshmi அவர்களை வரவழைத்து இதை கொண்டு போய் அங்க ஒருத்தர் கருப்பு சட்டை போட்டு நின்றுட்டு இருப்பாரு, அவர்கிட்ட இந்த கேசட்டை ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புறாங்க. அந்த கேசட் kolathurmani அவர்கள் கையிலும் வந்து சேருது. இதை தான் Muthulakshmi அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேசட்டை போலீஸ்க்கு நேரடியாக kolathurmani அவர்கள் தான் கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இங்க kolathurmani அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறார் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அந்த கடைசி காலகட்டத்தில் செந்தாமரையும் சண்முக பிரியாவும் காவல்துறையால் உளவாளிகளாக அனுப்பப்பட்ட ரெண்டு பேர். Verappan அவர்களிடத்தில் உளவாளியாக அனுப்பப்பட்ட இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கேசட்டை கொண்டு வந்து, அதாவது நேரடியாக பதிவு செய்து கொண்டு வந்து kolathurmani அவர்களிடத்தில் Muthulakshmi அவர்கள் மூலம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த செய்தி வெளிவந்த உடனே kolathurmani அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவங்க சொல்றது அவங்களுடைய வியூகம், அவங்களுடைய சந்தேகம். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த விஷயத்தை முதல்ல சொன்னது செந்தாமரை. இந்த டாக்குமெண்ட் இல்ல, கோசி முனிசாமி Verappan என்கிற இந்த டாக்குமெண்ட் இல்ல, செந்தாமரை என்கிற அந்த நபர் தான் சொல்றாரு, Muthulakshmi அவர்களை வைத்துத்தான் வீரப்பனை பிடிப்பதற்காக காவல்துறை இப்படி ஒரு நடவடிக்கையை வந்து எடுத்தது அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை சொல்லும் போது Muthulakshmi அவர்கள் அதை நேரடியாக மறுக்கவோ அதுக்கு பதில் சொல்லவோ எதுவுமே பண்ணாம அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இல்ல இல்ல அதற்கு வந்து காரணம் Kolathurmani அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என் மேல குற்றம் சாட்டுகிறார்கள். ஒரு விஷயம் என்னன்னா, என்கிட்ட கேசட் வந்தது உண்மை, ஆனால் நான் காவல்துறைக்கு அதை கொடுக்கல. நான் செய்த ஒரே விஷயம் என்னன்னா, கடைசி அந்த வீரப்பனார் அவர்களுடைய இறப்பின் போது அந்த பிணத்தை மறுபடியும் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும், மறுபடியும் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும், அரசு செய்த பிரேத பரிசோதனையில் எனக்கு முழு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னப்போ குடும்பத்தார் அதற்கு வந்து அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லுது. அதற்காக Kolathurmani அவர்கள் முத்துலட்சுமியிடமும் அவருடைய குடும்பத்தாரிடமும் எடுத்து பேசுறாரு. ஆனால் Muthulakshmi அவர்கள் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. இந்த விஷயத்தை குறித்து நான் வெளியில் ஏதாவது பேசிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு Muthulakshmi அவர்கள் இந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நான் பேச விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு Kolathurmani அவர்கள் அவர்களுடைய தரப்பு அந்த விளக்கத்தை அவர் கொடுத்திருக்கார். இப்போ நம்ம கன்க்ளூஷனுக்கு வர வேண்டிய விஷயம் என்னவென்றால், தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒருத்தரை நம்புறாருன்னா அவர் எவ்வளவு எடை போட்டு நேர்மையானவரா, அதற்கு தகுதியானவரா, அதற்கான குணம், அது என்ன எவ்வளவு செக் பண்ணுவார். தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவ்வளவு செக் பண்ணி தான் ஒருத்தரை நம்புவார். வீரப்பனார் அவர்களும் அப்படித்தான். அவர் வந்து ஏறக்குறைய சந்தேக பார்வையோடையே எல்லாரையும் அணுகுவார். அந்த மாதிரி இருக்கும்போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் முழுமையாக நம்பிய Kolathurmani அவர்கள் நிச்சயமாக இந்த அரசுக்கு அடிபணிந்திருக்க மாட்டார். அதாவது அப்போது ஆண்டு கொண்டிருந்த அதிமுக அரசுக்கு நிச்சயமாக Kolathurmani அவர்கள் செவி சாய்த்திருக்க மாட்டார். அந்த செந்தாமரையும் சண்முக பிரியாவும் இந்த விஷயத்தையும் அவர் சொல்றார். Kolathurmani அவர்கள் வீரப்பனை நேரடியாக வீடியோ எடுத்தது சண்முக பிரியா. அவங்க ஏன் அந்த கேசட்டை கொடுத்திருக்க கூடாது, ஏன் உங்களுக்கு அது தோணலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறுத்திக்கிறார். ஏன்னா அவர் அந்த தவறை செய்யவில்லை, அதனால் அவரிடத்தில் பதட்டம் இல்லைன்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா அவர் அதை பத்தி பேச விரும்பல. பல உண்மைகள் தெரிந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த ரகசியம் தான் உயிரோடு இருக்கும் வரை தனக்குள்ளே மறைந்து போக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நபரைத்தான் தலைவர் பிரபாகரன் ஆகட்டும் Verappan ஆகட்டும் யாரா இருந்தாலும் அப்படிப்பட்ட நபரை தான் தேர்ந்தும் எடுப்பார்கள். அதற்கு தகுதியானவர் தான் Kolathurmani அவர்கள். அந்த பார்வையில் நாம் பார்க்கும்போது Kolathurmani அவர்கள் சொல்வது நியாயமாகவும் இருக்கிறது. ஆனால் Muthulakshmi அவர்கள் சொல்வதை பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த கேசட்டை எடுக்கும்போது நம்ம கொடுத்தோம், இந்த கேசட்டை நம்ம Kolathurmani கிட்ட தான் கொடுத்தோம், அவரு எடுத்துட்டு போய் போலீஸ் கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்றது அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய புரிதல். இதுல ரெண்டு பேருமே குறை சொல்ல முடியாது. இதில் குறைன்னு சொல்லணும்னா Verappan அவர்களை இன்னமும் எந்த அடிப்படையில் நாங்கள் கைது செய்தோம், நாங்கள் எப்படி சுட்டோம், இல்ல விஷம் வச்சு சாவடிச்சோமா அப்படின்னு இன்றைக்கு வரைக்கும் அதை ஒரு மர்ம முடிச்சாகவே வைத்திருக்கிறார்கள் காவல்துறை. அது வெளியில தெரிகிற வரைக்கும் இதுக்கு யார் காரணம் என்பதை நாம் மேலோட்டமாக ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டே போகலாம். ஆனால் ஒரு விஷயம், இந்த கோசி முனிசாமி Verappan என்கிற அந்த வெப் டாக்குமெண்ட்ரி சீரீஸை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுது. Verappan அவர்களை நல்லவர்னு சொல்ல முடியாது, கெட்டவர்னு சொல்ல முடியாது. கொலை செய்தால் கொலைதான், தானமும் தர்மமும் செய்தால் அது தானம் தர்மம் தான். ஆக மொத்தம் இந்த டாக்குமெண்ட்ரி பிலிமை பார்க்கும்போது போலீஸும் கெட்டவங்க தான், வீரப்பனும் கெட்டவங்க தான்.
இதில் பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் தான் ரொம்ப பாவம் அப்படின்றதுதான் நமக்கு தோணுது. ஆனால் வீரப்பனார் அவர்களை திருந்த வைக்க வேண்டும் என்றால் அதற்கு பல வழி இருந்திருக்கு. ஆனால் காவல்துறையும் சரி அரசியலும் சரி அதற்கு எதிராகவே நின்றிருக்கிறது. அதை Verappan அவர்களே அவருடைய அந்த நேரடியாக சொல்லும் போது அதை நாம் பார்க்கும்போது அவர் அது வந்து அது ஏற்படுத்துகிற ஒரு உணர்வு ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்தது. உண்மையிலேயே நீங்க பார்க்கணும்னு நினைச்சா நீங்க அந்த வெப் சீரிஸை வந்து கண்டிப்பா பார்க்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளை கட்டி போடுது. 6 எபிசோடு, ஃபர்ஸ்ட் சீசன்ல 6 எபிசோடு நம்மை கட்டி போடுகிறது. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, Verappan அவர்களை காட்டி கொடுத்தது யார் அப்படின்ற விஷயத்த இன்னமும் வரல. அது செகண்ட் பார்ட்டா அதை வச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த செகண்ட் பார்ட் வந்தால் ஒரு முழுமையான விடை கிடைக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நமக்குள்ள இருக்கு. ஆக Verappan அவர்களை என்னை பொறுத்தவரை அவரை வந்து அந்த காட்டுக்குள் இருக்கிற வரை காவிரி நீர் வந்தது, தமிழன் மேல் ஒரு பயம் இருந்தது. அவர் அங்க இல்லைன்றது வந்து அவங்களுக்கு ஒரு பிளஸ் ஆயிடுச்சு கர்நாடகாவில். அது ஒரு நமக்கு மிகப்பெரிய இழப்பு தான். மற்றபடி அவர் அவருடைய பர்சனல் லைஃபை வந்து ஒரு அரசியல் தளமான ஒரு வாழ்க்கையாக அவரை இழுத்து விட்டது அரசியலும் அரசியல்வாதிகளும் தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. Verappan என்கிற ஒரு நபரை உருவாக்கியது அரசியலும் அரசியல்வாதிகளும் தான் என்பதை ஒருபோதும் மறுக்கவோ மாற்றவோ முடியாது என்பதை இந்த வெப்சீரிஸ் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறது. ஆக நம்முடைய பார்வையில் kolathurmani அவர்கள் நிச்சயமாக இந்த வேலையை அவர் செய்திருக்க மாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. தோழர்களே, உங்களுடைய கருத்து என்ன என்பதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. எனக்கு ஒரு பார்வை, உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும். ஆக நாம் பார்க்கிற பார்வை எப்படி இருந்தாலும் போகிற வழி வீரப்பனுக்கு கடைசியாக நடந்தது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம் என்பதை மட்டும் நான் பதிவு செய்து, நீங்க வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீரப்பனார் அவர்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, அதை கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Kannai Nambathey 007 நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன்.